வணக்கம். நான் இப்போ என்ன கதைக்க இருக்கிறேன்னா வந்து பாராளுமன்றத்தில் டாக்டர் அர்ச்சுனாவால் கதைக்கப்பட்ட ஒரு கதையை பற்றி தான் நான் கதைக்க வந்திருக்கிறேன். அது என்னென்ன கதைன்னு பார்த்தா, கிளிநொச்சியில் இருக்கிற பெண் ஒரு ஆள் விபச்சாரம் செய்கிறான்னு சொல்லி அவர் ஒரு கதைச்சிருக்கிறார் பாராளுமன்றத்தில். அதுக்கு வந்து அந்த பொ பிள்ளை வந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறான். மன்னிப்பு கேட்டாலும் கூட நான் இந்த விஷயத்தை பற்றி நான் கதைக்கக்கூடாதுன்னு நினைச்சேன். நான் ஓகேவா, மன்னிப்பு கேட்டுட்டா இந்த விஷயத்தை பற்றி நாங்கள் கதைக்கக்கூடாது அப்படின்னு நான் நினச்சி கொண்டு இருந்தேன். ஆனால் வந்து இன்றைக்கு கூட நான் ஒரு ஃபோனை பார்த்து கொண்டு இருக்கல, அவன் ஷோர்ட்ஸ் வருது. சரியா, மன்னிப்பு கேட்டால் கூட அவள் அந்த ஃபோனில் இருந்து அந்த ஷோர்ட்ஸ் ஒன்று மலிக்கல. அது வந்து டபுள் மீனிங் வார்த்தைகள், பூண்டு அப்பிள் என்று சொல்லி அந்த டபுள் எங்களை ஒரு நாங்கள் கூட ஒரு கதைக்கு இல்லாத ஒரு பொண்ணாக இருந்தோண்டு கதைக்கு இல்லாத அளவுக்கு ஒரு வார்த்தைகளை அவள் கதைக்கிறா. சரி, இப்போ வந்து அவ வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னம் ஒரு வீடியோவில் அவ சொல்லியிருக்கிறா, தான் டாக்டர் அர்ஜுனாவுக்கு எதிராக தான் வந்து சட்ட நடவடிக்கை எடுக்க போகிறேன். அவர் வந்து தன்னை பற்றி அவாண்டமாக கதைக்கிறார், தன்னை பற்றி கேவலமாக கதைக்கிறார், தன்னை மானம் போகுது மரியாதை போகுது அப்படின்னு சொல்லி அவ கதைச்சிருந்தா. நான் ஒன்றே ஒன்றை உங்களுக்கு கேட்குறேன், நீங்கள் கதைச்ச வீடியோவில் நீங்கள் டபுள் மீனிங்காக கதை கேட்கல போகாத மானம் இப்போ வந்து அவர் வந்து இதில் வைக்கிறதா உங்களுக்கு போகுது. இப்போ இதுக்கு வந்து ஆதாரம் நாங்கள் சில சில விஷயங்களுக்கு அவர் கதைச்சதுக்கு ஆதாரம் இல்லாமல் இருக்கலாம். இப்போ இது இதுக்கு வந்து ஆதாரம் நான் எங்களுக்கே நாங்கள் இல்லை, இப்போ சமூகத்தில் இருக்கிற எல்லாருமே பார்க்கலாம். உங்களோட சோர்ஸ் இல்லை, சரியா? நீங்கள் தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத ஒரு விஷயங்கள் கதைச்சிருக்கிறீங்க. நீங்கள் அபாண்டமாக ஒரு இது சுமத்தி இருக்குன்னு சொல்றீங்க. ஒரு பொண்ணா நீங்கள் இருந்து கொண்டு நீங்கள் வந்து பாலியல துஷ்பிரயோகம் தூண்டுற மாதிரி வார்த்தைகள் நீங்கள் கதைக்கிறீங்க. சரியா? விபச்சாரம் என்றா நீங்கள் வந்து ஒரு இதாக போனாத்தான் விபச்சாரம் இல்லை. நீங்கள் இப்படி ஒரு வார்த்தைகள் கதைச்சா கூட ஒரு பாலியல் ரீதியாக ஒரு ஆளை தூண்டுறதுக்கு நீங்கள் தூ தூண்ட வைக்கிற மாதிரி கதைக்கிற வீடியோக்களுக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படித்தான் பேருண்டு வச்சுக்கொள்ளலாம். சரியா? நீங்கள் கதைக்கிற வார்த்தைகள் அவ்வளவுத்துக்கு ஒரு மோசமான வார்த்தைகளை நீங்கள் கதைக்கிறீங்க. சரியா? லைவில் வாரீங்க, அதுலேயும் தேவையில்லாத வார்த்தைகள் கதைக்கிறீங்க. அதாவது இந்த த இலங்கையில் இருந்து கொண்டு எத்தனையோ நீங்கள் பிறந்த ஊர் கூட ஒரு ஒரு என்னென்னு சொல்றது, தமிழ் தமிழ் பெண்கள் வந்து போராடி தமிழுக்காக போராடி உயிரை விட்ட ஒரு இடத்துல இருந்து கொண்டு எத்தனையோ பெண்கள் வந்து தமிழுக்காக போராடி தங்களோட உயிரையே விட்டுருக்கீங்க. அப்படியான ஊர்ல இருந்து கொண்டு நீங்க வந்து ஒரு மானத்தை கெடுத்துற மாதிரி, அதாவது எங்கட ஒரு பெண்களுடைய மானத்தையும் கெடுத்துற மாதிரி தான் நீங்க கதைக்கிறீங்க. சரி, அதை நீங்க வந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறீங்க. அந்த மன்னிப்பு கேட்டது ஓகே. நீங்கள் ஒரு உண்மையில ஒரு திருந்திருப்பீங்கன்னுண்டா நீங்க அவ்வளவு வீடியோவை மடிச்சு போட்டு இந்த லைவ்ல எல்லாம் தேவையில்லாம இப்பவும் நீங்க போடுறீங்க. இப்ப கூட நான் பார்த்தேன்னா உங்களோட வீடியோ லைவ்ல போ லைவ் போட்டிருக்கிறீங்க, அதில் வந்து தேவையில்லாத வார்த்தைகள் வருது. நீங்களும் அதில் அப்படியா அப்படியான்னு நீங்களும் கதைக்கிறீங்க. சரியா? இது வந்து பெரியாக்கள் மட்டும் பார்க்குறதுன்ட்டு இல்லை, சின்ன பிள்ளைகள் பார்க்குங்க, வேறு வேறு நாடுகள் பார்க்குங்க. சரியா? வேறு வேறு நாட்டில் உள்ளவங்க பார்ப்பாங்க. இப்போ வேறு வேறு நாட்டில் உள்ளவங்க பார்க்குறவங்க இலங்கை பொம்பளை பிள்ளைகளை இப்படித்தானா அப்படின்ற கதைக்கிற ஒரு அப்படி நினைக்கிற அளவுக்கு நீங்கள் வைக்கிறீங்க உங்களை ஒரு ஆளால். இப்போ எங்கட இலங்கையில் இருக்கிற பொம்பளை பிள்ளைகளே அப்படித்தான்ன்ற அளவுக்கு நீங்கள் கதைக்க வைக்கிறீங்க. சரியா? அப்படி அப்படி கதைக்க தோ தோண்டலாம். சரியா? நீங்கள் வந்து கதைக்கிற வார்த்தைகள் அப்படி ஒரு ஒரு வார்த்தைகள் நீங்கள் ஏதோ நீங்கள் ஒரு பிழை செய்யாத நீங்கள் மாதிரியும் இப்போ சில சில வார்த்தைகள் வந்து அவர் வந்து கதைச்சது வந்து சில சில இதுக்கு வந்து ஆதாரங்கள் இல்லை. சரி, ஆனால் உங்களோட விஷயத்துக்கு ஆதாரம் இருக்குது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஒரு தருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்னா, பெண்களாக இருந்தாலும் பெண்கள் தப்பு செய்தாலும் அது வந்து சப்போர்ட் பண்ணிடலாம் அது. சரியா? பெண்களாக இருந்தாலும் தப்பு செய்தால் தப்பு தான். சரியா? இப்போ இந்த விஷயத்துல உங்களுக்கு சப்போர்ட் செய்ய முடியாது. நீங்கள் வந்து இப்போ கூட ஒரு திருந்தாம அந்த ஷோர்ட்ஸை போட்டுட்டு இருக்கிறீங்க. எத்தனையோ இப்போ யூடியூப்ல நீங்கள் வாரது தப்பான்னு கேட்டால் நான் இல்லை, நீங்கள் வாரது தப்பில்லை. எத்தனையோ யூடியூபர்ஸ், அதாவது தமிழ் பெண்கள் வந்து வீடியோ செய்யணும். அவ வந்து ஒரு ஒரு நல்ல முறையில் ஒரு ஆபாசம் இல்லாமல், ஒரு ஆபாச கதை இல்லாமல் ஒரு நல்ல முறையில் சமைக்கிற வீடியோ, மற்றது பிளாக் அப்படி மாதிரி எல்லாமே செய்து காட்டினா சில பேர் செய்தி வாசிக்கணும். அப்படி சில பேர் ஒவ்வொரு விஷயங்கள் செய்யணும், அதை செய்யாத செய்யணும். இப்போ நீங்கள் வந்து செய்கிற விஷயம் வந்து ஒரு தப்பான விஷயம். ஒரு தப்பாக வந்து தான் ஒரு தப்பான விஷயம் செய்து தான் நல்லா முன்னுக்கு வர முடியும்ன்றது வந்து தப்பான விஷயம். இதில் வந்து எத்தனையோ பேர் உங்களை விட சப்ஸ்கிரைபர் கூடின ஆட்கள் வந்து பெண்கள், அதாவது இலங்கை பெண்கள் வந்து இருக்கினம் இருக்கினம் உங்களுக்கே தெரியும், ஆறு ஆறு ரெண்டு உங்களுக்கே தெரியும். சரியா? நீங்கள் வந்து செய்கிறது பிழை. நீங்கள் செய்து கொண்டு ஒரு ஆள் என்ன அவ அபாண்டமாக பழி சுமத்துறாருன்னு சொல்கிறதும் நீங்கள் செய்கிறது பிழை. நீங்கள் வந்து கதைக்கிற வார்த்தைகள் அப்படியான வார்த்தைகள். இதில் வந்து சின்ன பிள்ளைகள் பார்ப்பினும். சரியா? ஒரு பெரிய ஆட்களுக்கே நீங்கள் கதைக்கிற டபுள் மீனிங் சி இப்படி கதைக்கிறேன் இந்த பிள்ளை என்ற அளவுக்கு பூண்டு அப்படின்ற ஒரு கேவலமான வார்த்தைகள் நீங்கள் கதைக்கிறது எங்களுக்கு என்னன்னு சொல்றது டபுள் மீனிங்கிட்ட எங்களுக்கு தெரியுது. சரியா? இப்போ எல்லாமே நீங்கள் இப்போ வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ அழிக்கல. அதோட வந்து நீங்கள் ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு சமூக சீர்கேடான ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு கொண்டு வாரீங்க. சரியா? நீங்கள் கதைக்கிற வார்த்தைகள், நீங்கள் கதைக்கிற தோணி எல்லாமே பார்க்கும்போது ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு எங்களையே ஒரு முகம் சுளிக்கிற அளவுக்கு ஒரு பெண்ணாக இருந்தோட்டு உங்களை பார்த்து நாங்களே ஒரு சி இப்படி ஒரு பெண்ணா அப்படின்ற ஒரு முகம் சுளிக்கிற அளவுக்கு ஒரு ஆ ஆண்மகன் கதைச்சா தான் நீங்கள் வந்து அது தப்புன்னு சொல்கிறீங்க. நான் இப்போ வந்து ஒரு பெண்ணாக இருந்தோண்டு உங்களுக்கு நான் கதைக்கிறேன். ஒரு இந்த உங்களோட வீடியோக்கள் எல்லாம் பார்த்து உங்களோட வீடியோக்கள் எல்லாத்தையும் பார்த்ததால தான் நான் அந்த வீடியோவை நான் கதைக்கிறேன். சரியா?
இப்போ இதுக்காக வந்து இந்த வீடியோவில் நாங்கள் ஏன் கதைக்க வந்த நானுண்டா வந்து நீங்கள் திருந்த வேணும். இப்போ நீங்கள் வந்து சும்மா ஒரு உங்களுக்கு பிரச்சனை வர போகிறதுன்றதுக்காக மட்டும் நான் செய்தது போல தான் மன்னிச்சு கொள்ளுங்க அப்படின்னு போட்டு நீங்கள் இப்போவும் லைவ் தான் போடுறீங்க. தேவையில்லாத வார்த்தைகள் தான் அதில் வருது. நீங்கள் தேவையில்லாத வார்த்தைகளுக்கு நீங்கள் பதில் கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க. அதை எல்லாத்தையும் நிப்பாட்ட வேணும். நீங்கள் அந்த உங்களோட ஃபோனில் அந்த இதில் இருக்கிற, அதாவது உங்களோட சமூக வலைத்தளத்தில் இருக்கிற அந்த வீடியோக்களை நீங்கள் வந்து அழிக்க வேணும். அந்த வீடியோக்களை நீங்கள் அழிக்கிற வேணுமென்றதுக்காக தான் நான் கதைக்கிறேன். நான் இதை பற்றி கதைக்கக்கூடாது, ஒரு பொம்பளை பிள்ளைகளை பற்றி வந்து நாங்கள் தேவையில்லாமல் கதைக்கக்கூடாது அப்படின்னு வந்து நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் கதைக்கக்கூடாது, இப்போ நீ உங்களோட வாழ்க்கையும் பாதிக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் இது வரைக்கும் உங்களோட உங்களை பற்றி கதைக்கல. ஆனால் இப்போ வந்து கதைக்க தோன்றதுக்கான காரணம் வந்து இன்றைக்கும் ஃபோனில் வந்து நான் உங்களோட வீடியோக்கள் பார்த்துருந்தேன். அந்த வீடியோக்கள் வந்து சின்ன பிள்ளைகளும் பார்க்குறபடியாக நீங்கள் அந்த வீடியோக்களை அழிக்க வேணும். ஒரு சமூக சீர்கேட்டுக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருக்கக்கூடாது. அந்த வீடியோவை நீங்கள் அழி அழிக்க வேணும்ன்றது தான் என்ற வேண்டுகோள். ஓகே, இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்பேன். பாய்.